ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. சர்வ பலம் கொண்ட அரங்கனே, சர்க்குருவாய் மக்களுக்கு அருளுகின்ற அற்புதம் நிறைந்த குருராஜனே, ஆறுமுக அரங்கனே உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் இனிதே இனிதே ஞான அறிவுரை ஆசி இயம்பிடுவேன் சோபகிருது சால் திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. கனி வேலவன் என் மகா சூட்சமமாய் கருணையோடு கலியில் அவதரித்த அவதரித்த ஆறுமுக அரங்கனே, அப்பனே உந்தனுள் யானிருந்து ஆக்கம் தந்து இந்த உலகை காத்து வர வருகவே அரங்கன் உன் சபை வையகத்தில் ஞான சபையாக பெருமகான்கள் அனைவரும் வந்து கலந்து பேருதவி புரிகின்ற வண்ணம் பலம் கூடி பலம் கூடி மக்களை காத்து வர பசிப்பிணி விரட்டும் மா தரும சாலையாக ஆகவே ஆற்றல் பெருகி உலகோருக்கு அற்புதத்தை வழங்கி வருதலுற. ஆகவே உலகோர் அரங்கன் உன் வழி அச்சமற தொடர்ந்து வந்து இணைந்து வகைப்பட தருமத்தில் கலந்து வல்லமைப்பட அரங்கன் உன் உபதேசம் ஏற்று ஏற்று ஞானம் பயின்றால் எல்லோருக்கும் ஞான சித்தி உறுதி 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 கொண்டு உன் சபை வ உன் சபை வழிதான் உலகத்தையே மாற்றும் ஞான படையை ஆறுமுகன் யான் உருவாக்கி வருதல் காண. ஆகவே உலகோர் ஒன்றிணைந்து அரங்கன் சபை இணைந்தால் போதும் அகிலத்துக்கே மாற்றம் சடுதி காணும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.